வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்றைக்கி நான் என்ன வச்சுருக்கேன்னா, இங்கே பாருங்கள், தயிர். தயிர்காரவங்கள்ட்ட நாங்கள் எப்பவும் தயிர் வாங்குவோம். அந்த தயிர் பாருங்க, இதில் வந்து காரா, ரோமியோ, பாறை, ஒரு பாறை கிடக்கு. இந்த மீனை வச்சு தான் இதை பொரிக்க போகிறோம். இதை வந்து இந்த தயிரை வந்து என்ன பண்ண போகிறோம்னா, மோர் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறோம்னு வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் மீன் ஆயப்போகிறோம். பாருங்கள், முத முத காரா, இப்படி இவ்வளோ பெரிய காரா. இந்த காராவை பார்த்தோன்னே எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரு குழந்தைத்தனமாக மாறிவிடுவோம். அவ்வளோ பிடிக்கும் காரா. உங்களுக்கும் பிடிக்குமா சொல்லுங்கள் கமெண்டில். இந்த பாருங்க, இதான் அதோட சினை சனை, இதான் அது முட்டை. விட்டுக்குருவோம், ரெண்டாக வெட்டிடுவோம். பார்த்துங்க, அடுத்து பாறை. மீன் ஆஞ்சாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டு உலசிக்கிறோம். தயிர் அடிக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி தயிர் ஊற்றிக்கிறோம்.
அப்படியே என்ன வரமாட்டுது, அப்படியே ஊற்றிடுவோம். தண்ணி கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். இப்போ தான் எல்லாத்தையும் இப்போ வந்து பாத்திரம் வச்சுக்கிறோம். வந்துருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு, வெந்தயம், வந்து இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக வெட்டு, கருவேப்பிலையும் வத்தலும், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தயிர் ஊற்றிக்கிறோம். மோர் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி, மசாலா தடவிடுவோம். குழம்பு மசாலா பொடி கொஞ்சோண்டு, அப்புறம் வந்து நம்ம வீட்டு பொரியல் மசாலா. ஏன்னா என்னென்னமோ தெரியலை, ரெண்டு பொடியை போட்டால் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சமையலுக்கு. வளையிட்டு ரெண்டு பொடி. மீனுக்கு தேவையான அளவு உப்பு, மோர் குழம்புக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். அடுப்பத்தை வச்சாச்சு. ஒரு தோசைக்கல் வச்சுக்கிறோம். தோசைக்கல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எடுத்து போட்டுக்கிறோமா? ரோமியோ ரோமியோ.
இதுவும் கறி வந்து இருக்கிற மாதிரியா இருக்கு. நம்ம அப்படியா மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கோம்? இருமல் வர மாதிரியா?
அதாவது பல ஆண்டுகளாக நம்மளுக்காக சமைச்சு நம்மளுக்காக சாப்பாடு போட்டு தந்து நம்மளுக்காண்டி வாழ்கிற என்னோட மனைவியும் எங்களோட அத்தாச்சியும் இன்னைக்கு நான் பரிமாறேன்.
வீடியோ கால் ஜஸ்ட் இதை நீ ஏற்றுக்கிறாத.
அத்தாச்சி.
இதை நான் வலியுறுத்துகிறேன்.
எனக்கு போதும், இதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
அத்தாச்சி.
போதும், இதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
அத்தாச்சி. போதும் போதும் சொல்லும் போது நிறைய அள்ளி கொடுக்கணும் அத்தாச்சி.
பாருங்க, இன்னைக்கு நல்லா சூப்பராக மோர் குழம்பு.
மோர் குழம்புக்கு இந்த சோறு எப்படி இருக்கும் பாருங்க.
ஜஸ்கிளின் மோர் குழம்புக்கு நான் அடிமை. அன்னைக்கு ஒரு நேரம் வச்சா உண்மையாவே சரியா, உண்மையாவே அன்னைக்கு வந்து மோர் குழம்பு வச்சு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேருந்து நான் பார்த்தீங்கன்னா எதுனாலும் நான் செஞ்சிருவேன். ஆனால் அந்த மோர் குழம்பு மட்டும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் டெய்லியுமே, ஏ ஜஸ்கிளின் இன்னைக்கு மோர் குழம்பு வையேன். ஏன்னா நான் புதுசாக வைக்க போகிறது எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் அன்னைக்கு அவ வச்ச மோர் குழம்பு உண்மையாகவே டக்கராக இருந்துச்சு. அதனால நீ மோர் குழம்பு நீ வை, நீ வைன்னு.
டக்கரு டக்கரு தான் இது, டாப்பு டக்கரு தான்.
இன்னைக்கு சரியாக சாயல்குடிக்கு போய் ஒரு வேலை விஷயமா, கருவாடு கம்பெனி வேலை விஷயமா போயிட்டு வந்தோம். நல்லா சூப்பராக மீன் பொரிச்சு மோர் குழம்பு வச்சு வச்சிருக்கா. சாப்பிடுங்க. உனக்கு நான் பரிமாறுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
பெரிய காரெல்லாம் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊற்றவா?
போதும் போதும்.
அவளுக்கு எடுத்து வைங்க மீன் அவள்கிட்ட.
மீன் திங்கக்கூடாது.
ஆமால, மறந்துட்டேன்.
நீ எப்பயாவது ஒன்று சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை.
சின்னதாக எடுத்தாங்க, சின்னதாக.
இந்தா இந்த மீன் சாப்பிடு பாரு.
பாருங்க, நான் காரம் எடுப்பேன்.
அப்போ நகர் எடுக்கையா காராவா?
காரம் இருக்குல்ல.
எடுத்து வச்சு சாப்பிடுங்கம்மா.
ம்.
மோர் குழம்புக்கும் வெள்ளை சோறுக்கும் பொரிச்ச மீனுக்கும் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சாச்சு. அதுக்கே நீ ஒரு அடி அடிச்ச.
சும்மா.
எங்கள் அத்தாச்சி சமையல் இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. எங்கள் அத்தாச்சி சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மோர் குழம்பு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கு. மீன் கறி எதுவுமே இல்லைன்னா சிம்பிளா வீட்டில் தயிர் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. தயிரை வச்சு டப்புன்னு இந்த மோர் குழம்பு பண்ணிடலாம். ஏன்னா இது என்னென்ன பொருள் போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் சிம்பிளா பண்ணிடலாம்ல. ஆ, பண்ணிடலாமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.